Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு 2 ஏக்கர் பூமி வந்துட்டு நம்மகிட்ட சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியோட டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை வந்துட்டு செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த பூமியோட டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மொத்தமாக 2 ஏக்கர் எம்டி லேண்டுங்க. ஒரு கட் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பூமிங்க இது. இந்த பூமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு சூப்பரான அமைப்போடவே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு 1,10,00,000 ரூபா கேட்டிருக்கிறாங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 2 ஏக்கருக்கு 2,20,00,000 ரூபா கேட்டிருக்கிறாங்க. ஒரு நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் தான் இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ்லேயே, தார் ரோடு பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி சுற்றியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்துட்டு தென்னை மரம் வச்சிருக்கிறாங்க. ஒரு பசுமையான அமைப்போடவே வந்துட்டு இருக்குதுங்க. இந்த பூமி தான் எம்டி லேண்டாக இருக்குது. இந்த பூமியோட மற்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசுங்க. இந்த பூமி நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அவங்க கேட்குற இந்த ரேட்ல இருந்தும் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நன்றி.